உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நாம் பார்க்கும் காணொலிங்க ரிஷபராசி நண்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026 உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை தரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இந்த 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த 2025 பல வகையான கஷ்டங்கள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, பல வகையான பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நல்லதுன்னே போயிருந்தாலும் கெட்டதுகள் கொடுத்துருக்கும், தேவையில்லாத ஒரு நஷ்டத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் கைகூடி வராம அலைச்சல்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாமே பல வகையான சிக்கல்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இந்த 2025. எனக்கா உங்களுக்கு வந்து சொந்த பந்தத்துக்கு முன்னாடி கவலையிலேயே நஷ்டத்தை பட்டுட்டீங்க, நம்பிக்கை துரோகங்கள் நடந்தது, எதுவுமே நல்லது நடக்கலை. ஏதோ சில விஷயங்கள் கைக்கூடி வந்துச்சோ தவிர, நல்ல விஷயங்கள் நடந்துச்சோ தவிர, ஆனால் அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு தோல்விதான் நீங்கள் சந்திச்சிட்டீங்க. கண்டிப்பாக அதுக்கெல்லாம் ஒரு மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த ஜனவரி மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே மிக அற்புதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குதுங்க. எனக்கு சனி பகவான் உங்களுக்கு ஆதிக்கத்தில் இருக்கிறதுனாலையும், சனி பகவான் யோகத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு பார்வையை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடையிறீங்க. தொழிலையும் லாபத்தை அடையிறீங்க, தொழில் வகையிலையும் 10 ரூபா சம்பாதிக்கிறீங்க. புதுசாக ஒரு தொழிலை செய்யலாம், ஒரு பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அடுத்தவங்ககிட்ட தொழில் செஞ்சுட்டு இருந்துட்டாலும் அதுலேயும் ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு தொழிலை மிக அற்புதமான முறையில் இந்த வருஷம் சாதிக்க போறீங்க, 10 ரூபா சம்பாதிக்கிறீங்க. அதனால கண்டிப்பாக உங்களோட கடனை கட்டுவீங்க. ரொம்ப நாளாக கடன் இருக்குதுங்க, கடத்தை தீர்க்க முடியலைங்க, ரொம்ப பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, எந்த ஒரு காரியமுமே கைகூடி வராம பிரச்சனை மேல பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, கடனை கட்ட முடியல அப்படின்னு சொல்லி பார்க்க இருக்கிற ரிஷபராசி நண்பர்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு கடனை கண்டிப்பா கட்டிடுவீங்க. கடனை கட்டுவீங்க, கடத்தில் இருக்கிற பிரச்சனை ரிலீஃப் ஆயிடுவீங்க. நீங்க யாராவது முன்னாடி கேவலமா பேசுறவங்கள கடத்தால அவங்கள முன்னாடி கண்டிப்பா இந்த வருஷம் நல்ல முறையில 10 ரூபா சம்பாதிச்சு நல்ல ஒரு லாபத்தை அடைஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றமான முறையில பாதையை தேடி போக வேண்டிய சூழ்நிலையில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் இருக்குதுங்க. எனக்கு உங்களுக்கு வந்து சனி பகவான் யோகத்திலேயே மிக அற்புதமாக இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் யோகத்திலையும் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் சுபஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தன ஜாரனா இருக்கிறதுனாலே கண்டிப்பா கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பா இந்த வருஷம் கல்யாணம் ஆகும். கல்யாணம் ரொம்ப நாளா தடையாயிட்டு இருக்குதுங்க, கைக்கூடி வரலைங்க. திருமண யோகமாவது எனக்கு இந்த வருஷம் அமையுமா, எனக்கு சந்தோஷமான முறையில இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசி நண்பர்கள் கண்டிப்பா உங்களுக்கு வந்து வச்சு பார்க்கும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ஜனவரிக்கு மேல கண்டிப்பா 12ஆம் தேதிக்கு மேல மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை அடையிறீங்க. கண்டிப்பா தை பிறந்ததுமே உங்களுக்கு ஒரு திருமண யோகம் அமைக்க வர வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்குதுங்க. 12ஆம் தேதிக்கு மேல, ஜனவரி மாதம் 12ஆம் தேதிக்கு மேல தை மாசத்திலேயே கண்டிப்பா திருமண யோகத்தான சூழ்நிலைகள் உருவாகும். ரிஷபராசி நண்பர்களுக்கு திருமண தடை தீரும். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்கள் கிடைக்குது. எனக்கு சூரிய பகவான் சுபஸ்தானத்தில், கேது பகவான் சுபஸ்தான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, தனக்காரனா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு திருமண தடைகளும் தீருது. அது இல்லாம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா புத்திர பாக்கியம். புத்திர பாக்கியம் ரொம்ப நாளா எனக்கு கைக்கூடி வரலைங்க, புத்திர பாக்கியம் கைக்கூடி வருமா, புத்திர பலன்கள் எனக்கு போன வருஷம் இந்த இது எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, இப்போ 2 வருஷமா எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, 5 வருஷமா எனக்கு தலைமையில் தடையாயிட்டு இருக்குதுங்க, புத்திர பாக்கியமே எனக்கு அமையலைங்க, கல்யாணம் ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சுங்க, 4 வருஷம் ஆயிடுச்சுங்க, குழந்தை பாக்கியமே எனக்கு கைக்கூடி வரலைங்க, எனக்கு அமையுமா, நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த 2026 புத்திர செல்வங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எனக்கு சுபஸ்தானத்துல சுப தானக்காரனா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே குரு பகவான் யோகத்திலையும் உங்களுக்கு மிக அற்புதமான முறையில் இருக்குதுங்க. ரிஷபராசி நண்பர்களுக்கு சனி பகவானும் குரு பகவான் யோகத்திலே இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து மிக அற்புதமான முறையில கண்டிப்பா புத்திர பாக்கியம் முழுமையான பலன்கள் முறையில கிடைக்க வேண்டிய யோகங்கள் இருக்குதுங்க. கண்டிப்பா இந்த வருஷம் புத்திர செல்வங்கள் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வங்கள் கிடைக்கும். அது எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. ஆனால் புத்திர செல்வங்கள் இல்லாதவங்க தெய்வத்தை, குல தெய்வத்தை போய் வணங்கிட்டு வாங்க. எனக்கு குல தெய்வத்தோட வழிபாடுன்றது ரொம்ப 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 முக்கியம். அந்த தெய்வத்தோட வழிபாடு பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பா சூரிய பகவானை கும்பிட்டு வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் சுபஸ்தானம் கேது பகவான் தனகாரனா இருக்கிறதுனாலே அந்த தெய்வத்தோட அனுகூலம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் முழுமையான முறையில் கிடைக்கும். அது எந்த ஒரு மாற்றம் இல்லை. புத்திர செல்வங்கள் மிக அற்புதமான முறை இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் ஒரு வீடு கட்டலாம்னு இருக்கிறேங்க, வீடு கட்ட முடியுமா அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு கனவாகவே இருப்பீங்க, கனவு கோட்டிலே கட்டிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நினைச்சிட்டு இருப்பீங்க, வீடு வாசல் கட்டலாம் ரொம்ப நாளாக ஒரு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஒரு 4-5 வருஷமான்றது தடை மேலே தடையாகிட்டு இருக்குது. இந்த வருஷம் அடுத்த வருஷம் அடுத்த மாதம் போயிட்டு இருக்கும் முதல்ல வீடு வாசல் கட்ட முடியாத அளவுக்கு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து பக்கம் சூரிய சனி பகவான் யோகத்திலேயே உங்களுக்கு இருக்கிறதுனாலே கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர பகவான் யோகத்தில் இருக்கிறதுனால, புதன் பகவான் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் 2026 வீடு கட்டாதவங்க கம்பல்சரி வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அது எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க. ரெண்டாவது இடமும் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். எனக்கு இடம் வாங்கலாம் நினைச்சிட்டு இருப்பீங்க, இடம் வாங்கினா அந்த இடத்துல நம்ம கட்டலாமா அப்படின்னு இருப்பீங்க. கண்டிப்பாக இடம் வாங்காதவங்க இடம் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உங்களோட பேர்ல கிரைம் பண்ணி தான் ஆகணும். ரிஷபராசி நண்பர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இடம் வாங்கி வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உங்களோட பேர்ல கிரைம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. வீடு வாசல் கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு முழுமையான முறையில் இந்த வருஷம் இருக்குது. இந்த சான்ஸ் இந்த வருஷம் நீங்கள் விட்டுட்டீங்கன்னாக்கா திருப்பி அடுத்த வருஷம் அடுத்த சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டு கண்டிப்பாக பெரிய விஷயம் தான். இதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு ஜனவரி மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே டிசம்பர் மாதத்துக்குள்ளேயே வீடு வாசல் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் முழுமையான முறையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக வீடு வாசல் கட்ட வேண்டிய ஒரு வாய்ப்பு மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக அதுக்கான முயற்சி செய்ய கைகூடி வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு வெளிநாடு போகலாம்னு நினைக்கிறேங்க. இந்த வருஷத்தில் எனக்கு வந்து 2 வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், கைகூடி வரலைங்க. வெளிநாடு போகலாம் போகலாம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க, போக முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த வருஷம் கண்டிப்பாக வெளிநாடு போக வேண்டிய சூழல் உருவாகும். வெளிநாடு போகலாம். எனக்கு வெளிநாடு போகலாமா வேண்டாமா யோசனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் புத்தாண்டு பலன்களுக்கு மேலே கண்டிப்பாக வெளிநாடு வெளிதேசம் போக வேண்டிய சூழல் இருக்கும். வெளிநாட்டில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க. நல்லது நடக்கும். தொழிலும் சரி வாழ்க்கையிலும் சரி உங்களுக்கு ஒரு மாற்றங்களான சூழ்நிலைகள் உருவாக வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு வெளிதேசம்ன்றது மிக அற்புதமான முறையில் அமைய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இந்த வருஷம் இருக்குதுங்க. கண்டிப்பாக அதுக்கான முயற்சி நீங்கள் முழுமையான முறையில் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஆஃபர் மாதிரி இது. உண்மையிலேயே நீங்கள் போயிட்டு போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும், நல்ல ஒரு எதிர்காலம்ன்றது உங்களுக்கு அமையும். அதனால உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வாங்க, வளருவாங்க, ஒரு நிம்மதியாக இருப்பாங்க. ஏன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு கடல் தாண்டி போனால் நம்ம சாதிக்க முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு கண்டிப்பாக சாதிப்பீங்க. ஏன்னாக்கா ரிஷபராசினியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான முறை இருக்குதுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்குது. தாமதம் பண்ணாமல் அதுக்கான முயற்சி நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் மிக அற்புதமான ஒரு மாற்றங்களாகப்பட்டது கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பூர்வீக சொத்து இருக்குதுங்க. பூர்வீக சொத்துல வந்து எனக்கு ஒரு பலன்கள் கிடைக்குமா, ஒரு முன்னேற்றம் கிடைக்குமா இந்த வருஷம் எனக்கு நிலத்துல ஒரு லாபத்தை சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக பூர்வீகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்கும். ரிஷபராசி நண்பர்கள் வந்து பார்த்தாவே மண் விஷயத்துல அற்புதமான முறையில லாபங்கள் கிடைக்கும். இந்த வருஷம் விவசாயம்ன்றது மிக அற்புதமான முறையில லாபங்கள் அடைய வேண்டிய சூழ்நிலை முழுமையான முறையில் இருக்குது. எனக்கு சனி பகவான் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவானும் அற்புதமான முறையில் இருக்கிறாங்க. சூரிய பகவான் அதிசய யோகத்துல இருக்கிற சுபஸ்தானத்துல கேது பகவான் தனகாரனா இருக்கிறாருங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த வருஷம் விவசாயம்ன்றது மிக செழிசிறப்பா இருக்க வேண்டிய ஒரு ராசி ரிஷப ராசி. அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு விவசாயம்ன்றது மிக அற்புதமான முறையில கண்டிப்பா லாபங்களை கிடைக்கும். அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்ப படிச்சுட்டு இருக்கிறேங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வருஷம் உங்களுக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, படிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ரிஷபராசி நண்பர்களுக்கு கண்டிப்பா வேலை வாய்ப்பு அமையும். ஒரு கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் வகையிலையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளிதேசம் போகலாம்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும், நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த வருஷம் ரிஷபராசி நண்பர்களுக்கு 100% கவர்மெண்டான வாய்ப்புகள் கிடைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. படிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கன்ஃபார்மாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. முழுமையான முறையில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. விடாமுயற்சி வெற்றி நிச்சயம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விடாம நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வருஷம் 100% சொல்கிறேன், கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அது எந்த ஒரு மாற்றம் இல்லை. உங்களுக்கு நல்ல அற்புதமான முறையில் இந்த சூழ்நிலைகள் எனக்கு உங்களுக்கு சனி பகவான் சாதகமாக இருக்கிறாரு, புதன் பகவான் ஆதித்ய யோகத்தில் இருக்கு, குரு பகவான் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கிறாருங்க. அதனால கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஜாப் தேடி வர சூழ்நிலைகள் இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிலிட்ரிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேங்க, ஒரு போலீஸாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசி நண்பர்கள் தாமதம் இல்லாமல் தைரியமாக முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொந்த பந்தத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் இருந்தால் நல்லது. எனக்கா உங்களுக்கு வந்து தேவையில்லாத உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும், தேவையில்லாத சிக்கலை கொடுக்கணும், உங்களுக்குள்ள குழப்பம் உருவாக்கணும்னு சொல்றதுக்கு உங்களோட வளர்ச்சி மற்றவங்களுக்கு பிடிக்காது. அதனால இவன் நம்மளை விட்டு வளர்ச்சி ஆகிறானே, தொழிலுக்கு போறானே, 10 ரூபா சம்பாதிக்கிறானே, 4 பேருக்கு முன்னாடி கௌரவமா வாழ்றானே அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு போட்டி வச்சுக்காம உங்களோட தொழில் வேலையே பார்த்துட்டு போயிட்டு இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நல்லபடியாக வாழ்வீங்க, வளர்ச்சி ஆவீங்க. சொந்த பந்தத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கூட்டு தொழில் செய்ய வேண்டாம். சொந்தமாக ஒரு தொழில் செய்யுங்க, சொந்தமாக ஒரு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். நாங்கள் கூட்டு தொழில் செஞ்சாக்கா உங்ககிட்ட வாங்கிட்டு உங்ககிட்ட இருந்துட்டு உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களோட நேரத்தில் அவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும், அவங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழில் உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டான முறையில் இல்லை. அதனால சொந்தமாக சொந்த தொழில் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சொந்தமாக ஒரு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி கிடைக்கும், நல்லது நடக்கும். இந்த 2026 கண்டிப்பாக அனைத்து விஷயத்திலுமே சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். முடிஞ்ச வரை உங்களை நீங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கோங்க, உங்களை நீங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் உங்களுக்கு பலபடியான பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிட்டீங்க, ஆல்ரெடி பலபடியான சிக்கலையும் சந்திச்சிட்டீங்க. எனக்கு உங்களுக்கு வந்து சொந்த பந்தத்தில் சரி, ஃப்ரெண்ட்ஷிப் சரி, குடுக்கல் வாங்கல் சரி, எல்லா விஷயத்திலுமே ஏமாற்றம், துரோகங்கள், நல்லதும் போய் கெட்டதுகள், தேவையில்லாத குழப்பங்கள், செய்யாத தப்பு தண்டனை நினைச்ச மாதிரி நல்லதுன்னு போய் கெட்ட வகையில பல வகையான பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்டீங்க. அதெல்லாம் நீங்கள் ரிலீஃப் ஆகணும், நல்லபடியாக இருக்கனாக்கா நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், உங்களை நீங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கணும். சொந்த பந்தத்துக்கு முன்னாடி சரி, எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லான முறையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. இல்லைனாக்கா கொஞ்சம் சின்ன விஷயம் ஏமாந்தாலும் கண்டிப்பாக அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக உருவாக வேண்டிய சூழ்நிலை 100% இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால முடிஞ்ச வரை சொந்த பந்தம் யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் எச்சரிக்கையான முறையில் இருங்க, நல்லது. 2026 நல்ல ஒரு மாற்றங்கள் ரிஷபராசிக்கு இருக்குதுன்னு, நல்லது நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. எனக்கு உங்களோட ஜாதகத்திலே சுய ஜாதகம் மட்டும் நல்லபடியாக இருந்ததுனாக்கா உண்மையிலே சொல்றப்ப நீங்கள் டாப்ல வருவீங்க. இந்த வருஷம். இந்த வருஷம் நல்ல ஒரு மாற்றங்களை சந்திக்க. ஏன்னா பொது பலன்களை வச்சு பார்த்தாவே உங்களுக்கு ரிஷபராசிக்கு நல்லா இருக்குதுங்க, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் மட்டும் ஒரு வாட்டி பாருங்க, சுய ஜாதகத்தில் ஒரு வாட்டி பாருங்க. உங்களோட ஜாதகம் மட்டும் நல்லபடியாக இருந்தால் கூட இருந்துச்சுனாக்கா உண்மையிலேயே நீங்கள் அதிர்ஷ்டசாலி. அனைத்து விஷயத்திலுமே நீங்கள் சாதகமான ஒரு பலன்கள் அடைய வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அதனால முடிஞ்ச வரை சுய ஜாதகம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாக்கா கண்டிப்பாக கொடுத்து பாருங்க. சுய ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும். எனக்கு உங்களோட ஜாதகத்தை ஒரு வாட்டி கண்டிப்பாக அது சொல்லுவாங்க இல்லையா, வருஷத்துக்கு ஒரு டைமாவது கொடுத்து பார்க்கணுமாமா. அந்த மாதிரி நீங்கள் வருஷத்துக்கு ஒரு டைமாவது நீங்கள் பாருங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்துல உங்களோட சுயஜாதகம் பார்த்துட்டு அதுக்கான முடிவு எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எது செஞ்சாலும் சுயஜாதகம் பார்த்துட்டு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். நல்லா இருப்பீங்க, சந்தோஷமான முறையில் வாழ்வீங்க. இந்த வருஷம் நல்லது நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.